நானும் பபுனாச்சாரு, நீ பபுனாச்சாரு, அதில் போய் என்ன கேட்டுது? நீ படிச்சுக்கிற, நான் படிக்காத முட்டாள். படிச்சு தேவடியா போய் எதுக்கு பபுனாச்சான்னு நான் கேட்குற வேலை தப்பா இல்லைங்க. அட்வொகேட் படிச்சுக்கிறாரு, எங்கன்னா போனோமா கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணோமா, அவன் வாய்தா போட்டு முப்பதாயிரம் சம்பாதிச்சுமா வீட்டில் தூங்கி அந்த மாதிரி இருக்கணும். தேவடியா போய் அங்கேயும் சம்பாதிக்கிறான் இங்கேயும் சம்பாதிக்கிறான். இங்கே எட்நூறுபா ஏழு லட்சம், அங்கே போனால் முப்பதாயிரம் வாய்தா போடல வாய்தா போடுறது. ஐயா வாழ்க்கையில் நீனா ஒரு ஆள் ஒரு வண்டி தான் ஓட்டிருப்ப, உன் புள்ள டபுள் வண்டி ஓட்டுறாங்கள.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நாட்டையும் பாக்குறாரு, அயல் நாட்டுல இருந்து வர எதிரிலையும் சமாளிக்கிறாரு, டபுள்ஸ்ல போறாரு.
ஏய்
அந்த ரூபாய் பறந்துறதுக்காக அதை சேர்த்து வைக்கிறாங்க.
இருக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு நடுறானா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறான் போருங்க உக்காலம் வச்சு.
என்னடா ஆயிரம்
அதனால அதனால நாங்க செஞ்ச சாதனைக்கு நூத்தி ஒண்ணு இருநூத்தி ஒண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு அவரு எங்களுக்கு பரிந்துரை செய்யறார்.
ஆமா
பரவாயில்லை.
நான் உங்க கூட இருக்கிறோம்.
ஆமா,
நான் நம்ம கை நம்ம கண்ணை குத்துமா?
அது எப்படா?
மற்றவங்க பேச்சுனா கேட்காது. அவங்க மேலே உட்காந்து டாப்பில் உட்காந்துக்கிறாங்க, நம்ம அண்டர் கிரவுண்டில் இருக்கிறோம்.
ம்
அவங்க பேச்சுக்கெல்லாம் கேட்கக்கூடாது.
இது அண்டர் வேர்லையா? அண்டர்
ஏய் அண்டர் கிரவுண்ட் அது.
கிரவுண்ட் ராவா?
ஏய் இந்த மேட்ச் ஆடுறல கிரிக்கெட் மேட்ச் நம்ம கீழே ஆடுறோம்.
Exactly. I got to
Yes, this is my Dhoni, this is my Hardik Pandya.
சரி
Yes, உங்க ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் உங்களா மற்றொரு ஆடியன்ஸ்
சரி, எப்படியோ வண்டி அந்த வேசி விபச்சாரர்களை அடித்து விட்டு நாடு கடத்தி விட்டீர்களா?
ஆமா,
மாலை வரமாட்டாங்களா?
போயிட்டா போயிட்டாங்க போயிட்டாங்க.
நேரம் போலூர் பஸ்ஸில் பார்த்தா புடிச்சு போயிருப்பாங்க தண்டவாளத்துக்கு.
சரி, மன்னனுக்கு மனவேதனை அதிகமாக இருக்க காரணத்தினால் சிறிது நேரம் நான்
ஆ ஐயோ ஓய்வு பெறுகிறேன். ரெண்டாவது ரவுண்டா? பத்து ரவுண்டு. ஆ இல்ல இல்ல நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்.
நான் ஓய்வு பெறுகிறேன். காவலை சர்வ ஜாக்கிரதையாக காவல் புரிகிறேன். மீண்டும் இந்த மாதிரி பெண்கள் யாராவது வந்தால் நீங்கள் வழி விடுவீர்களா?
ஆ உம்மால அடி
ஆ ஆ எங்க அப்பா இது மாதிரி.
தப்பி தவறி வழிவிட்டால் உங்கள் இருவருடைய தலை கோட்டை வாயிற்படியில் இருக்கும்.
ம் ஆமா, இந்த திருஷ்டி பொம்மை கைக்கு தொங்க விட்டுருவோம்.
அல்ல முதல்ல கும்பிட்டாளுங்க ரெண்டாவது ரவுண்டு வருவாங்க பொழுது.
ஏய், அதெல்லாம் வர மாட்டாங்கடா அவளுங்க. நம்மளோட அவங்களுக்கு ஈன மனத்தோட இருக்கிறவளுங்க.
ஆ
ஆ கம்முன்னு வேலையை பாரு, வர மாட்டாங்க.
கவலையே கும்பிட்டுக்கிறாங்க.
ஏண்டி விமலா, ஏய் நமக்கு இந்த தொழிலே வேணாண்டி.
சொல்லுக்கா. அக்கா வேண்டாக்கா,
என்னடி வரோம் போறோம்லாம் அடிக்கிறானே.
அடிக்கிறான் ஜவுக்கிறதுக்கு அடிக்கிறான் பாரு.
ஆமாண்டி. ஏய் இனிமேல் நம்ம தேவைய தொழில் செய்ய வேணாண்டி,
அக்கா இந்த வேலையை விட்டுட்டா என்ன வேலைக்கு போறது?
பத்தினியா வாழலாண்டி.
ஆ நீ பத்தினியா வாய், நான் ட்ரிபிள் பத்தினியா வாயறேன்.
ஆமா, ஆ ட்ரிபிள் பத்தினியா வாழறியா?
ஆமாக்கா.
ஏண்டி இந்த தொழிலை விட்டா என்ன தொழில் செய்யுது நான் கேக்குறேன்.
என்னக்கா? ஆமா ஏறி வேலைக்கா?
ஏண்டி ஏரி வேலைக்கு போலாண்டி? ஆமா, முதல்ல நீ தலைவரை பாரு, நீ உப தலைவரை பாரு.
ஆமாடி. ஏய் நான் சேர்மன கூட பாக்குறேன்டி.
சேர்மனை பாக்குறியா? அடி யாரு அவ?
ஆமா.
இப்பதான் பத்தினியா வாழலாம்.
கிளர்க்க பாருங்கம்மா, அதுதான் முக்கியம்.
அப்படியே ஏரி வேலைக்கு போனோன்னு
நான் தலைவரை பாத்துக்கிறேன்டி, நீ உப தலைவரை பாத்துக்க.
சரிக்கா, பாத்துக்கலாம்.
ஆமாண்டி, இனிமேல் இந்த தேவடியா தொழில் நமக்கு வேணாம்.
அக்கா அக்கா வாழலாம்.
நாம பத்தினியா வாழணும். ஆமாண்டி, நாம திருந்தது காரணம் யாரு?
மன்னர் இடத்துல மன்னர்.
நாட்டு மன்னர்.
ஆமா,
அவரை பார்த்து நன்றி சொல்லிட்டு வந்துடலாம்.
வாழ வெறி
வாங்க போகலாம்.
வா போலாம்.
தலா ரெண்டாயிரம் ரவுண்டு வந்துட்டானுங்க தலா, உடம்பு முடியாத தலா, என்ன மழை மழைன்னு வந்து தலை ஒரு பதினெட்டு சொல்லு தலை.
ஏய்
ஐயா
குரு இருக்க சரி, குரு இருக்கிற வரையில நீ எதுக்கும் கவலைப்படாது.
பாதிச்சா நீ இருந்தா தானே பயமாகுது. பாதிச்சாலிடி.
ஏய் எனக்கு மரியாதை கொடுக்கணும், வேஸ்ட் மரியாதை கொடுறா.
ஏய் போடா தூத்து மூடி இந்த கம்முன்னு தெரியாது.
ஐயா
நானும் பபுனாச்சாரு நீ பபுனாச்சாரு, இதுல போய் என்ன கேட்டுது? நீ படிச்சுக்கிற நான் படிக்காத முட்டாள். படிச்சு தேவடியா போய் எதுக்கு பபுனாச்சாரு? நான் கேட்குற வேலை தப்பா இல்லைங்க. அட்வொகேட் படிச்சுக்கிறாரு, எங்கன்னா போனோமா கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணோமா, அவன் வாய்தா போட்டு முப்பதாயிரம் சம்பாதிச்சுமா வீட்டில் தூங்கி அந்த மாதிரி இருக்கணும். தேவடியா போய் அங்கேயும் சம்பாதிக்கிறான் இங்கேயும் சம்பாதிக்கிறான். இங்கே எட்நூறுபா ஏழு லட்சம், அங்கே போனால் முப்பதாயிரம் வாய்தா போடல வாய்தா போடுறது.
எட்டு லட்சம் ஓய்.
ஆ அதுதான் சொல்றது. அவன் என்ன வாதாரானோ அங்கே போய் இவன் வக்கீலா இல்லை கூலமான யாருக்கு தெரியும்.
ஐயா
நாங்கள் படிக்காதுங்க அடி வாங்கின்னு நாங்கள் கிடக்குறோம்.
டேய் அட்டு கட்டுற அந்த மாடு தின்ற வைக்க இல்ல.
ஏம்மா என்னவோ விடு, வக்கீலோ கிக்கிலோ.
ஏய் ஓய், அட்டு கேட்டு
ஐயா
இப்ப என்ன உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இப்ப? இல்ல உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
அந்த அம்மா சொன்னாங்க, அது கேட்டு அட்டு கேட்டு.
நான் என்ன என்னத்துக்கு ஏறிட்டு உங்க எண்ணெய் ஊத்திக்கிறீங்க?
சரி விடுவா, ரயில்வே கேட்டுறேன்.
ஐயா இத பாருங்க,
இல்ல இந்த வருஷம் இந்த வருஷத்தோட சேர்த்து யாரு கட்டிருந்தாங்க? இல்ல வேணாம்.
நீங்க நினைக்கிற மாதிரி பெண்கள் நாங்க கிடையாது.
யாரு?
நாங்க திருந்திட்டோம் ஐயா.
என்னது?
நாட்டுல நாங்க பத்தினியா உத்தமையா வாழலாம் என்று இருக்கிறோம்.
சைலே நீங்க திருந்துட்டீங்களா?
ஆமா.
அம்மா குழந்தை ஆத்திரத்துல தப்பு பண்ற என்னைக்கா இருந்தாலும் திருந்துருவான்.
என்ன
அதிகாரத்திலே அதிகாரத்திலேயே இல்ல பண வசதியை தப்பு பண்ற என்னைக்குமே திருந்த மாட்டான். தவறு என்பது வேறு, தப்பு என்பது வேறு. தவறு என்பது எதிர்பாராத நேரத்தில் நடக்கிற விபத்து மாதிரி, அதுக்கு தண்டனை கிடையாது, மன்னிப்பு உண்டு. ஆனா தப்பு என்பது தெரிஞ்சே செய்ததுக்கு தண்டனை மட்டும்தான் உண்டு. நீங்க திருந்தீங்கன்னு சத்தியமா எங்களால் ஏற்றுக்கவே முடியாது.
ஐயா சத்தியமா நாங்க திருந்திட்டோம்.
நீ உன் தலைமையில கையை வை, உன் அம்மா தலைமையில கையை வை, ஏன் கல்புரை கூட ஏற்றி உன் கையால அடிங்க.
சரி இருடி, இப்ப என்ன நீங்க நம்பணும்,
நாங்க நம்பணும். ஆமா
ஆமா
அவ்வளவுதானே?
ஆமா ஆ ரைட்டு, தப்பு இல்ல.
ஆமா, தாய் குலமே, தந்தை குலமே, அண்ணன் குலமே, அம்மா குலமே, தம்பி குலமே.
ஆ அண்ணன் குளமா, அம்மா குளம், அண்ணாண்ட சேர்த்து செஞ்சு குளம், ஆறுல சூரிய குளம்.
அது இல்லைங்க தாய்மார்களே தந்தைமார்களே, நாங்க இருவரும் திருந்திட்டோம், பத்தினி தான் சொல்றவங்க எல்லாரும் கை தூக்கணுமா?
ஆ ம்
கை தூக்குமா, கை தூக்குவா ஐயா, கை தூக்குவா
ரெண்டு ஓட்டு, ஒரு ஓட்டி ஒரு ஓட்டி
ஒரு ஓட்டு அது அது போதையில் இருக்குது, போதையில் இருக்குது.
ஏமா, கை தூக்குமா.
ஆ அது உண்மை.
அப்படியே உக்காந்து மாசம் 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 உக்காந்துக்கிற கை தூக்கலாம்.
நாங்க பத்தினி தான் திருந்திட்டோம் கை தூக்குமா தாய்?
உங்களை மாரி ஒரு பொம்பளை தானே நானும் கை தூக்கினேன் என்ன?
ஏங்க ஏ உங்க செல்லாதுடா ஓட்டு.
ஒண்ணு ரெண்டு மொத்தம் நாலு ஓட்டு.
ஏடி எல்லாம் செல்லாத ஓட்டுடி.
ஆ என்ன அதுக்கு ஓட்டு?
நான் குழந்தைங்களா, ஏய் ஏய் நான் என்னன்றேன்னா, மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு.
ஐயா ஆமா
நம்ம சுதந்திர இந்தியாவில் இன்னைக்கும் எந்த பதவியில இருந்தாலும் சாதாரண வார்டு நம்பர்ல இருந்து இந்தியாவின் முதல் குடிமகன் என்ற பெரிய பதவி வரலும் அந்த பதவியை தேர்ந்தெடுத்து மக்கள் மட்டுமே.
ஏய் சைலண்ட்.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இந்த தேவடியாளுங்க எப்பவுமே திருந்த மாட்டாளுங்க அப்படின்னு கை தூக்குமா?
மொத்த பேர் கை தூக்கு.
கை தூக்கு. அமைதியா அமைதியா.
என்னம்மா பொம்பளைங்களுக்கு பொம்பளைங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படியா ஒருத்தி வீட்டுல கூட ஆம்பளை இருக்க போறது இல்ல. காலில்
பொம்பளை நினைச்சா பரவாயில்ல, தேவடியெல்லாம் நினைக்கிறாங்க பண்ணி.
ஐயா
நம்மளே திருந்தனா கூட சமுதாயம் நம்மளை திருத்த கூடாது.
திருந்த விட மாட்டாங்கடி
ஆமா,
எந்த சமுதாயம் வராது.
ஐயா. ஆமாங்க
திருந்த
சரி ம் சரி, அப்படியா?
ஐயா, எங்க பாருங்க, நிச்சயமா சொல்றோம், சத்தியமா நாங்க தெரிஞ்சிட்டோம். மன்னரை பார்த்து ஒரு வார்த்தை
ம்
நன்றி சொல்லிட்டு நாங்க போயிடும்.
நன்றி சொல்லிட்டு
அவ்வளவுதானே.
ஆமா
நாங்க போயிடுறோம்.
ஏம்மா கவலையே படாது. இந்த சூரிய வர்மாபுரி நாடுன்றது எப்ப மன்னரானவர் சிறைசில மணிமுடி தரித்து முதல் போட்ட திட்டம் பெண்களுக்கு முன்னுரிமை. தவறு செய்யாத உலகத்துல யாரும் கிடையாது. செய்த தவறு மனசால் நினைச்சு பாத்தீங்களா? இனிமேல்தாவது நீங்க திருந்தி நல்வழி வாழ்த்து உங்களுடைய விருப்பமே விட்டுறோம்.
ஏய் மொத்த என்ன வள வள பேச்சு கிடையாதா? நீ உள்ள வந்துக்கிற பாரு, போற லாரி விடும். போடா கம்முனு, போடா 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 கம்முனு.
ஏண்டி தங்க
இல்ல ரெண்டு ஒரு
அக்கா போயிட்டா, அவனுங்க போயிட்டானுங்களா?
இத பாருடி, அவனுங்க போயிட்டானுங்க.
அப்பா
இதுதான் நல்ல தருணம்.
ஆமாக்கா.
என்ன பாருடி, நாமளாவது திருந்தர்த்தாவது என்னது போய் நடக்குமா?
என்னக்கா?
போரோடு துன்ற மாட்டுக்கு ஒரு புடி புடிங்க போட்டா பத்துமா? சொல்லுங்க.
இப்பதானம்மா சொன்னீங்க திருந்தினா கூட இந்த சமுதாயம் திருந்த விடாது.
அது சும்மா ஒரு பேச்சு.
அது எப்படி? இத பாருடி, மன்னர் உள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்.
என்னக்கா? சரிக்கா. அக்கா அக்கா, மண்டர் உள்ள உறங்கி கொண்டிருக்கிறார்.
என்னடி எப்படி வரலாம் உறக்கம்?
அக்கா
நாடாள மன்னனுக்கு தூக்கம் வரலாமா?
இதுதான் சமயம்.
வாடிங்க
என்னக்கா? இவ்வளவுதானே?
நாட்டு மக்களே, நாட்டு மக்களே, நாட்டு மக்களின் குறைய தீர்க்கிறவங்க தூக்கம் எப்படி வரலாம் ஒரு நாட்டு மன்னருக்கு? தூங்கினா நாட்டு நகரம் என்ன ஆகுது? ஏன்டி இப்படி வாரி போட்ட மாதிரி வர?
நீ போயிட்டுனா
எங்க கேட்டுக்கணும் கதையை என்ன நான் போய் அங்க வாரி கொட்டிக்கினேன் குன்றியாத.
இருந்தாலும் ஒரு ஆசைதான்.
ஏண்டி தங்க, இது என்ன தெரியுமா?
என்னக்கா என்னது?
இதுதான் நம்ம நாட்டு மலையாளத்து மை.
ஆ
இந்த மைக்கு மயங்காதவங்க யாரும் கிடையாது.
ஒட்டியா சொல்லாதீங்க மலையாளத்து மையனு, மூளைக்காட்டு மையன்னு சொல்லு.
ஆ மூளைக்காட்டு மை தாண்டி இந்த மைக்கு மயங்காதவங்க யாரும் கிடையாதுமா.
ஆமா
உண்மையா தான் சொல்றேன். அஞ்சன மை ஆடாதவங்களை ஆட்டி வைக்கும், கூடாதவங்களை கூட்டி வைக்கும். ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னா இந்த மை இருந்தா போதும்.
பிரிச்சு வச்சிரும்.
ஏமா உங்களுக்கு வேணுமா? வேணாவா?
பின்ன என் ஜக்காத்துக்கு தான் தேய்க்கணும் மைய.
எந்த எந்த காலத்துக்கு
இதோ உக்காந்துங்களா பத்து துண்டு போட்டுக்கணும். ஏன் ஏன்
ஆ ஏண்டி, இது நம்முடைய தாய் எனக்கு கொடுத்தார்கள்.
என்னக்கா?
யாராவது நம்முடைய வலைக்கு விழவில்லை என்றால் இந்த மையை வைத்தால் போதும், மண்ணாதி மண்ணெல்லாம் கூட இந்த மஞ்சள விமலா காலடியில வந்து நிற்பான். வா போலாம்.
அக்கா கொஞ்சமா எடுத்துக்கோ, மென்டல் ஆயிடும் அப்புறம்.
எடுத்து ஐயோ அதிகம் அதிகமான பைத்தியம் ஆகிட போறான். நம்ம வேலை ஆகிற வரலையும்.
மேக்கப் மேக்கப் பண்ணிக்கிடு.
ஏய், இனி நாம வேலை ஒண்ணும் கிடையாது. இனி அவன் வேலையே ஆரம்பம். இனி நம்ம கம்முன்னு கிடக்கலாம்.
பாவம், அபயமென்று வந்தார்கள் பெண்கள். அவர்களை அடித்து நாட்டு விட்டே நாடு கடத்தி விட்டீர். பாவம், எங்க இருக்கிறார்களோ என்ன செய்கிறார்களோ என்று அவர்கள் ஏக்கமாகவே நினைவாகவே எனக்கு இருக்கிறது. அவர்களை பார்க்க முடியுமா முடியாதா? What a nice beautiful. இப்படிப்பட்ட பெண்களை இதுவரை பார்த்த நாளே இல்லையே. ஆஹா, மணந்தால் இப்படிப்பட்ட பெண்ணோடு வாழ வேண்டும் என்று என் உள்ளம் துடியாய் துடித்துக் கொண்டே இருக்கிறது. லேப்டாப் லேப்டாப் டேய், ஆத்தாடி என்ன உடம்பு,
ஆத்தாடி என்ன உடம்பு,
போய் வேலை செய்யுது, வேலை செய்யுது.
டேய், ஆத்தாடி என்ன உடம்பு,
ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கங்கே பட்ட உடம்பு.
ஏ நட்சத்திரம் நட்சத்திரம்
பதில் சொல்லி கோளாறு தங்கம் எல்லாம்
கோளாறு தங்கம் எல்லாம்
கோளாறு தங்கம் எல்லாம் பருவத்தை ஒட்டிக்கிட்டா பாலாறு முத்தம் வந்து
ஆத்தாடு என்ன உடம்பு, எங்கெங்கே பட்ட உடம்பு.
நீ கட்ட தோழி மேலே தூக்கிக்கிட்டி ஏழு லோகுண்டு சம்பட்ட
தம்பட்ட வெள்ளரிக்காம்
சம்பட்ட வெள்ளரிக்கா ஊசுறு கண்டு செல்ல கண்ணி மரக்கோட்டை பூவே நான் தர கொட்டி பார்ப்பேன் அடி
ஆத்தாடு என்ன உடம்பு.
என் நீண்ட நாள் கனவு நிறைவேறிவிட்டது. இதுவரை இப்படிப்பட்ட பெண்களை பார்த்ததும் கிடையாது, நான் இப்பேற்பட்ட பேரழகை ரசித்ததும் கிடையாது. ஆனால் இத்தனை நேரம் ஆடுகிறேன் பாடுகிறேன், ஆனால் வாய் திறந்து ஒரே ஒரு வார்த்தை பேசவில்லையே, என்ன காரணம்? இவர்கள் பெண்கள் என்று நினைத்து என் மனதை பேதர்த்து விட்டு விட்டேன். இருவருமே அழகான கற்சிலை. இந்த சிலையை பார்த்தால் எவ்வளவு நேரம் மன்னித்து விட்டேன். பார்த்தால் மக்கள் எனக்கல்லவோ அவமானம். இந்த இடத்தை விட்டே போய்விட.
என்னங்க இத பாருங்க, நாங்க கட்சியில இல்லை, பெண்கள் தான்.
நீங்கள் பெண்களா?
உண்மையாவே நாங்கள் பெண்கள் தான்.
நான் யார் தெரியுமா?
யார்?
இந்நாட்டின் மன்னர் நான் தான், அழகு சீலன்.
மன்னரா?
இப்படியாக வந்தேன், உங்கள் இருவரையும் பார்த்தேன். உங்கள் இருவரையும் பார்த்ததால் என்னையே அறியாமல் என் மனதை உங்களிடத்தில் பறிகொடுத்து விட்டேன்.
நான் உங்களை பார்த்ததே இல்லைங்க.
உன்னுடைய பெயர்?
மஞ்சுளா.
மஞ்சுளா தேவையில்லை, மஞ்சுளா தேவையில்லை.
ஆமா. ம், வேற?
மஞ்சு சாட்டா வைக்கிற மஞ்சு.
ஆ, நீங்க மஞ்சுன்னு கூப்பிடுங்க, நான் உங்களை.
ஆமா, உன்னுடைய பெயர்?
விமலாங்க.
நோ, விமலா தேவையில்லை.
வேற என்னங்க?
லென்த்தா தேவையில்லை, ஷார்ட் மீனிங்.
ஷார்ட்.
மஞ்சுளா, விமலா, விம்மு விம்மு
ஆ விமலா போகலாமா ஜிம்மு? போகலாமா ஜிம்மு?
நீ விம்மு.
ஆ
என்னங்க இத பாருங்க. அப்படின்னா நீங்க இருவரும் எங்க இருவரையும் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
சத்தியமா உங்களை விட்டு என்னால இருக்கவே முடியாது.
ஆ
அப்படியா?
என்னங்க
உங்க ரெண்டு பேரும் எனக்கு காதல்.
காதலிச்சு கை விட்டீங்கன்னா
நான் அதெல்லாம் கையெல்லாம் விடுறது இல்ல.
எங்க கூட சொல்றேன்.
ஏய், நான் கையெல்லாம் விட மாட்டேன்.
வேற என்னத்த விடுவேன்?
ஏய், காதலிச்சு கையை விட மாட்டேன்னு சொன்னேன்.
ஓ, காதலிச்சு கை விட மாட்டீங்களா?
ஆமா,
இத பாருங்க, உங்களை பார்த்ததும் அப்படி நாங்களே மெய் மறந்து அப்படி பொறுமையா நின்னுட்டோம்.
பார்த்ததும்
ஏன்னா உங்க அழகு, அரும்பு மீசை, குறும்பு பார்வை ரொம்ப பொருத்தமா தான் இருக்கு.
சாக்கு. ம்,
ஆமா, உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் தான் அழகு சீலன்.
அழகா இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு அழகு சீலன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. ம் ம்
இப்படியே பேசிக்கிறதால் எப்படி நாம பஞ்சனைக்கு போக வேண்டாமா?
என்னங்க எங்களை காதலிச்சு கைவிட மாட்டேன்.
போகலாமே.
என்னுடைய கருத்தில் சத்தியம் செய்ய வேண்டும்.
ஏய், உயிரை விட்டாலும் விடுவேன்.
ஆமா,
உங்களை உங்களை காதலிச்சு நான் கையை ஒருபோதும் விட மாட்டேன். இதுவே சத்தியம்.
நாம இருவரும்
போடுவோமே.
இன்பமே உண்மையோ இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தல் நாள்
சர்க்கரைக்கு பந்தல்லா
இந்தவா
அப்பா போயிட்டியா சாமியா? பாகமே எங்க ஜன்னல் புடிச்சு வச்சுட்டாங்க.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ பஞ்சனை
போதுமே
பல்லொலி
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்க இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி சொல்லும் சொல்லில் மழலைக்கிளி நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
பாக்குறான் நீ அப்ப அங்கிருந்து இங்க வந்து பாக்குறது வர.
ஏ சிஷ்யா, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு நினைச்சோம்,
ஓ
மஞ்சுளா
ஆமா, குடிக்கிட்டும் குடிக்கிட்டான்.
இது பீரே குடிக்குது பாரு.
அவ பாவாடை தூக்குறான்னு அங்கிருந்து ஓடியாந்து பாக்குறான்.
மஞ்சுளா
ஏமா
விமலா, இனிமேல் நம்ம யாராலையும் பிரிக்கவே முடியாது.
என்னங்க, யார் நினைத்தாலும் நம்மை பிரிக்கவே முடியாதுங்க.
செய்தி போட்டு ஒட்டிக்கிறாங்க போல.
எந்த நேரமும் நாம அப்படியே மூணு பேரும் ஒட்டிக்குனே இருக்கணுங்க.
சார்ஜர் போடுங்க செல்லு லோ ஆயிடுச்சு.
அதாண்டி எனக்கு ஆசைய.
ஆமாங்க,
வா உட்காரு.
உக்காரு.
சரிங்க.
சிஷ்யா
யார் நீதாம்மா பால் குட்டியா? ஆ வர போறாப்பா. ஐயோ நல்லா இருக்கீங்களா?
ஏய் ஏய்,
வா வர வரவேற்பு பாத்தியா?
அதானே அதானே,
ஆ
ஐயா போன விஷயம் நல்லபடியா சாமி தரிசனம்லாம், கங்கையில நீர் ஆனீங்களா?
எந்த குறையுமே இல்லப்பா. ஆ எல்லாம் முடிஞ்சது.
சுவாமி தரிசனம் பாத்தீங்களா? ஐயோ பிரசாதம் வாங்கி வந்துக்கிறீங்களா?
ஆமாம்பா,
ஆமாண்டா.
உள்ள வயசு உள்ள வயசா உங்க புள்ள
டேய், மகன் எப்படி இருக்கான்?
ஆ எட்டு இருப்பானே.
உன் பேரா எப்போ எடுத்துட்டாரு.
அப்படியா?
சாமி ஐயா, வாழ்க்கையில நீனா ஒரு ஆள் ஒரு வண்டி தான் ஓட்டிருப்ப.
நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க?
உன் புள்ள டபுள் வண்டி ஓடுறாங்கள.
என்னடா வண்டி என்னடா இது?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நாட்டையும் பாக்குறாரு, அயல் நாட்டுல இருந்து வர எதிரிலையும் சமாளிக்கிறாரு, டபுள்ஸ்ல போறாரு.
அப்படியா?
ஏய்.
பரவாயில்ல பரவாயில்ல.